ஹலோ வணக்கங்க. நம்ம ஆரன் கலர்ஸ்லேருந்து இன்றைக்கி கோல அச்செல்லாம் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு நம்ம முதல் கடவுள் முற்றிலும் கடவுள் விநாயகத்துலேருந்து ஆரம்பிக்கலாங்க. இது வந்து விநாயகர் மாடலுங்க. அப்புறம் நம்மக்கிட்ட இந்த சர்க்குணம் சரவண பவன் கூட இருக்குங்க. நம்மக்கிட்ட 2.5 சைஸ்லேருந்து 18 சைஸ் வரைக்கும் இந்த கோல தட்டெல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. அப்புறம் ஒரு ஒரு டிசைன்லேயும் நீங்கள் ஒரு டிசைனில் கஸ்டமைஸ் பண்ணி கூட ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ரிட்டன் கிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒரு டிசைனுக்கு 100 பீஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட எல்லா டிசைனும் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒரு மாடல் ஆர்டர் வேணாலும் கொடுத்து வாங்கிக்கலாம். கோலம் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் rangoli கலர் கலர் கோலமாவு, ஒயிட்டு, செம்மண் எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லா ரகமும் டிசைன் வேறையாக நீங்கள் வேணுற டிசைன் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து wholesale அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோங்க. ரீட்டைல் கஸ்டமருக்கும் wholesale ப்ரைஸ்லேயே நாம் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் அனைத்து டிசைனும் வேணுன்ற சைஸில் வாங்கிக்கலாம். எல்லா டிசைனும் இருக்குங்க. நம்மக்கிட்ட ஸ்டாக்கு நிறையா இருக்குங்க. எந்த டிசைனில் எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க.